ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அயலி சிவா கிட்ட சொல்கிறாங்க, சிவா வர்மா இங்கே தான் இருக்கான், அவன் எப்படி இருப்பான்னு அடையாளம் எனக்கு தெரியாது, ஆனால் அவனோட வாய்ஸை வச்சு என்னால் அவனை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அயலி சிவா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு சிவா சொல்கிறாங்க, அப்போ வா அயலி, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த வர்மாவை தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டபம் ஃபுல்லாக தேடிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் எங்கேயுமே வர்மா கிடைக்கிற மாதிரி தெரியல. இந்த சைடு இந்திராணியோட பொண்ணு பாவை செழியனை பார்த்ததுமே அப்பான்ட்டு ஓடி போகிறாங்க. அதை பார்த்த இந்திராணி பயங்கரமாக கோவப்படுறாங்க. பாவை, உனக்கு அம்மா மட்டும்தான், ஒழுங்கா என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்திராணி செழியனை செம்மையா திட்டுறாங்க. எதுக்காக இந்த கல்யாணத்துக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு செழியன் சொல்றாங்க, இந்த கல்யாணம் உங்க வீட்டு கல்யாணம்னு எனக்கு தெரியவே தெரியாது, மோனிகா தான் என்னை கூட்டிட்டு வந்தா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மோனிகா வந்து செழியன் கிட்ட, செழியாவா நான் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்தா இந்திராணிக்கு செம்மையா கோபம் வருது. மோனிகா இந்திராணியை வெறுப்பேத்துறதுக்காக செழியன் மேல கையை போட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா இந்திராணிக்கு செம்மையா கோபம் வருது. மோனிகா செழியன் கிட்ட சொல்றாங்க, வா செழியா நம்ம போயிட்டு மேடையில போயிட்டு கிஃப்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு மாப்பிள்ளைய பாக்குறதுக்காக போறாங்க. அப்போ மோனிகா கபிலனை பார்த்து ஏன்னா யாருன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ பக்கத்துல இருக்கிற ரித்திகா யார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ மோனிகாவே முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. மோனிகா சொல்றாங்க, நான் யாரு என்னன்றது போக போக உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்டை கொடுத்துட்டு போயிடுறாங்க. இந்த சைடு அயலி சிவா கிட்ட சொல்றாங்க, சீனியர் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தேடினா கண்டிப்பா வர்மாவை பிடிக்கவே முடியாது, நீங்க ஒரு பக்கமா தேடுங்க நான் ஒரு பக்கமா தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அயலி ஒரு பக்கமும் சிவா ஒரு பக்கமும் அந்த வர்மாவை தேடிக்கிட்டு இருக்காங்க. வர்மா எதுக்காக இந்த மேரேஜுக்கு வரணும், அது மட்டும் இல்லாம அவனை யார் இன்வைட் பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அயலி பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அந்த சைடு வர்மா வந்து கபிலன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு கபிலன், ப்ரூஸ்லி எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு கபிலன் சொல்றாங்க, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அதுக்கு வர்மா சொல்றாங்க, இங்க பாரு உனக்கு நான் ஒரு நாள் தான் டைம் தருவேன், அதுக்குள்ள ப்ரூஸ்லியை தேடி கண்டுபிடிச்சி என்கிட்ட கொண்டு வந்து நிறுத்தணும், இதை மட்டும் நீ பண்ணல அவ்வளோதான் நான் உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்மா கபிலனை மிரட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு கபிலன் சொல்றாங்க, இங்க பாருங்க சார், எனக்கு இன்னைக்கு கல்யாணம், தயவு செஞ்சு இங்க இருக்காதீங்க, எங்கேயாவது போயிடுங்க, யாராவது உங்களை பார்த்தா உங்க மேல சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வர்மா சொல்றாங்க, இங்க பாரு கபிலன், நான் கொடுத்த வாக்கை மட்டும் நீ மீறின அவ்வளோதான், இந்த வர்மாவை பத்தி தெரியும்ல, அப்புறம் உன்னோட லீலைகளெல்லாம் நான் வெளியில அனுப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி பேச இதை கேட்ட கபிலன் வந்து பயங்கரமா பயந்துட்டு இருக்காங்க. இந்த சைடு அயலி வந்து வர்மாவை பார்த்துடுறாங்க. ஆனா கபிலன் கூட பேசுறத பார்க்கல. வர்மாவை பார்த்ததுமே வர்மா இங்க யார் கூட பேசிக்கிட்டு இருக்கானே, அப்படி யார் கூட பேசுறான், நம்ம சிவாவை கூட்டிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவாவை கூப்பிடுறதுக்காக போறாங்க. சிவா வந்து கபிலன் வர்மா கூட பேசிட்டு டென்ஷனா வரதை பார்த்துடுறாங்க. இதை பார்த்ததுமே அயலி கிட்ட சொல்றாங்க, அயலி வர்மாவை பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு அயலி சொல்றாங்க, சீனியர் நான் வர்மாவை பார்த்தேன், அவன் இங்கதான் யார் கூடயோ டென்ஷனா பேசிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்ல அதுக்கு சிவா வந்து ஃபிளாஷ்பேக்காக யோசிச்சு பார்க்குறாங்க. அப்போ கபிலன் தானே இங்கேருந்து டென்ஷனாக வந்தான், அப்போ வர்மா பேசினது வேற யாரு கூடயும் இல்லை கபிலன் கூட தான் அப்படின்னு சொல்லிட்டு அயலி கிட்ட சொல்றான். அயலி, நான் இப்பதான் கபிலனை பார்த்தேன், இந்த சைடு டென்ஷனாக போய்கிட்டு இருந்தான், வர்மா தான் கபிலன் கூட பேசிட்டு நம்ம டவுட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. வர்மா எதுக்காக இந்த கல்யாணத்துக்கு வந்தான், அவனுக்கும் கபிலனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றத கண்டுபிடிப்போம்னு சொல்லிட்டு அயலியும் சிவாவும் வர்மாவை தேடி போறாங்க. அப்போ ஒருத்தவங்க கிட்ட கேட்குறாங்க, இங்க ஒருத்தரை பாத்தீங்களா சிங்கு கெட்டப்ல யாரையாவது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது யாரும் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ நம்ம அயலி வந்து வர்மாவை பாத்துறாங்க. அதோ போயிட்டு இருக்கான் வர்மா அப்படின்னு சொல்லிட்டு வர்மாவை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறாங்க. கரெக்டா சிவாவும் அயனியும் வர்மாவை பிடிக்க போற நேரத்துல அவர் கார்ல ஏறி போயிட்டாரு. ச்சே, இந்த தடவை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அயலி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அதுக்கு சிவா சொல்றாங்க, இல்ல அயலி, நீ சந்தேகப்பட்டது எல்லாமே கரெக்டா தான் இருக்கு. கபிலனுக்கும் வர்மாவுக்கும் என்ன சம்பந்தம், ஒருவேளை நம்ம தேடிட்டு இருக்க எக்ஸ் வந்து அந்த கபிலனா இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அயலி சொல்றாங்க, ஆமா நீங்க சொல்றது கரெக்டு தான் சீனியர். சரி நம்ம வந்து எக்ஸோட அக்காவுக்கு கால் பண்ணுவோம், அவங்க அட்டன் பண்ணி பேசினா கண்டிப்பா அவங்க கிட்ட நம்ம எல்லா டீட்டெயிலும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அயலி வந்து இந்திராணிக்கு தான் கால் பண்றாங்க. இந்திராணி தான் அந்த எக்ஸோட அக்கா அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கபிலன் தான் எல்லாத்துக்குமே முக்கிய காரணம் அப்படிங்கிறத நம்ம அயலி வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஏற்கனவே அயலிக்கு கபிலனை ரித்விகாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல சுத்தமா இஷ்டமே இல்லை. ஆனா இந்திராணி கால் பண்ணி பேசும்போது கண்டிப்பா அயலி கண்டுபிடிச்சிருவாங்க. இந்திராணியும் அயலியோட காலை அட்டன் பண்ணி பேசுறாங்க. அப்போ நம்ம அயலிக்கு கன்ஃபார்மே ஆயிடுது. அப்போ அந்த எக்ஸோட அக்கா இந்திராணினா அப்போ அந்த எக்ஸ் கபிலன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இப்படி ஒரு அயோக்கியனுக்கு என்னோட தங்கச்சி நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்போ சிவா சொல்றாங்க, இங்க பாரு அயலி, கல்யாணம் வரைக்கும் வந்துடுச்சு, இதுக்கு மேல நீ எல்லார்கிட்டையும் எப்படி உண்மையை நிரூபிப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அயலி சொல்றாங்க, என் தங்கச்சி வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன் சிவா, இதுக்கு மேலே நான் விட்டு வச்சேன்னா அப்புறம் என் தங்கச்சி வாழ்க்கையை என்னால காப்பாற்றவே முடியாது. அவ கழுத்துல தாலி ஏறுறதுக்கு இன்னும் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ள நான் எல்லா விஷயத்தையுமே நிரூபிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அயலி வந்து போறாங்க. சிவாவும் பின்னாடியே போறாங்க. இந்திராணி பாத்துடுறாங்க. இந்திராணி அயலி கிட்ட கேக்குறாங்க, என்னாச்சு அயலி, எதுக்காக இவ்வளோ டென்ஷனா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அயலி சொல்றாங்க, உங்ககிட்ட நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி கேக்குறாங்க, என்ன அயலி எதுக்காக யோசிக்கிற, வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அங்க கல்யாணத்துக்கான ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்கு. கபிலன் பயங்கரமா டென்ஷனா இருக்காங்க. ரித்திகா கேக்குறாங்க, எதுக்காக கபிலன் இவ்வளோ டென்ஷனா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு கபிலன் சொல்றாங்க, அடுத்து என்ன பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியல ரித்திகா, அதை நினைச்சுதான் பயந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட ரித்திகா சொல்றாங்க, பயப்படாதீங்க, நம்ம கல்யாணம் நல்லபடியா முடியும், நீங்க சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் கிட்ட ரித்திகா சொல்றாங்க. அப்போ இந்திராணி வந்து ஃபேமிலி போட்டோ எடுக்க வரப்ப சிவாவையும் அயலியும் மேடைக்கு கூப்பிடுறாங்க. இது சுத்தமா ரித்திகாக்கு பிடிக்கவே இல்லை. ரித்திகா மனசுல நினைக்கிறாங்க, என்ன இவங்க எப்போ பாரு சிவாவையே எல்லா இடத்துலயும் நிக்க வைக்கிறாங்க, எனக்கு அது சுத்தமா பிடிக்கவே இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் ரித்திகா யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கபிலனும் அதே தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த அக்கா பண்றது கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கவே இல்லை, எதுக்காக சிவாவை ஃபேமிலி போட்டோலலாம் நிக்க வைக்கிறாங்க, ஃபேமிலி போட்டோனா அது நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும் தானே இருக்கணும், யார் யாரையும் நிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சைடு ரித்திகா வந்து கபிலன் கிட்ட கேட்கறாங்க, இந்த சிவா யாரு, எதுக்காக உங்க ஃபேமிலியோட இப்படியே ஓட்டிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கபிலன் சொல்றாங்க, கவலைப்படாத ரித்திகா, அவன் இந்த கல்யாணம் வரைக்கும் தான் இங்க இருப்பான், அதுக்கப்புறம் அவன் போயிடுவான், இனிமேட்டு அவனோட தொல்லை நம்மளுக்கு இருக்காது, இந்த கல்யாணம் வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி ரித்திகா கிட்ட கபிலன் சொல்றாங்க. சிவா அயலி கிட்ட சொல்றாங்க, அயலி முகூர்த்த நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்கு, நம்ம எப்படி கபிலனை பத்தின உண்மையெல்லாம் எல்லார்கிட்டயும் நிரூபிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்ட அயலி சொல்றாங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இரு சிவா, நானும் அதை தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா எப்படி நிரூபிக்கிறதுன்னு தெரியல. ஒரு பக்கம் ரித்திகாவை நினைச்சா எனக்கு கவலையா இருக்கு, அவ என்னன்னா கபிலனை தான் தன்னோட புருஷனாவே நினைச்சுக்கிட்டு இருக்கா, இந்த மாதிரி நேரத்துல இவன் இப்படியெல்லாம் தப்பு பண்ணிருக்கான் அப்படின்ற விஷயத்த நம்ம நிரூபிச்சிட்டோம்னா அவ ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிருவாளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு சிவா சொல்றாங்க, அதுக்காக இப்படி ஒரு அயோக்கியனுக்கு உன்னோட தங்கச்ச கல்யாணம் பண்ணி வைக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட அயலியும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம அயலி வந்து அந்த எக்ஸ் கபிலன் தான் அப்படின்ட்டு கன்ஃபார்மா கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நடத்தவே விட மாட்டாங்க. கடைசி நேரத்துல கபிலனை போலீஸ் பிடிச்சிட்டு போலாம். அது மட்டும் இல்லாம தன்னோட பொண்ணு கல்யாணம் மணமேடை வரைக்கும் வந்துட்டு இப்படி நின்றுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அயலியை தான் எல்லாருமே பயங்கரமா திட்டுவாங்க. கொஞ்சம் கூட அயலி நல்லதுதான் பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே யோசிக்க மாட்டாங்க. அவ வந்து ஏதோ தப்பு பண்ணிட்ட மாதிரியே அயலியை எல்லாருமே திட்டுவாங்க. கடைசி நேரத்துல ரித்விகா கழுத்துல தாலி கட்ட போறது யாரு அப்படிங்கிறத சஸ்பென்ஸாவே வச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அது கபிலன் கிடையாது, ஏன்னா அவன் ஒரு அயோக்கியன் அப்படிங்கிறது அயலி கொஞ்சம் கொஞ்சமா கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. கடைசி நேரத்துல ரித்திகாவோட தலையெழுத்து எப்படியெல்லாம் மாறப்போகுதுன்றத நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு என்னமோ சிவாவை தான் ரித்திகா கழுத்துல தாலி கட்ட சொல்லிடுவாங்களோன்னு பயமா இருக்கு. அயலி சிவா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் சூப்பரா இருக்கும். எப்படியெல்லாம் கொண்டு போறாங்கன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.